ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு உங்கள் முகத்துலலாம் முழியறதே வந்து எனக்கு வந்து அசிங்கமாக இருக்குது, ஏன் தான் வந்து இப்படி வந்து பண்ணீங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த செக்யூரிட்டி வந்து சொன்னதுனால தான் வந்து என் அக்கா மேலே இருக்கிற பாவமே வந்து எல்லாமே வந்து போச்சு. நானும் வந்து சிசிடிவி வந்து பார்த்து நம்பி வந்து எல்லாத்தையுமே வந்து என் அக்கா தான் வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டேன். கொஞ்ச நேரத்தில் என்னவே வந்து சந்தேகப்பட வச்சுட்டிங்களே சிசிடிவி வச்சு, எனக்கு சுய புத்தியும் இல்லை, அது சொல் புத்தியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து அவரே வந்து அவரை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு. சரி ஓகே, என்னடா இது விஜய், நீ வந்து இப்படி வந்து பண்ணிட்டேடா, இந்த செக்யூரிட்டி வந்து அதுக்கு மேலே வந்து பண்ணி விட்டானடா, உன்னை வச்சு செஞ்சு விட்டாங்கடா எல்லாருமே. ஆனால் உனக்கு வந்து என்னைக்கு வந்து உண்மை வந்து தெரிய வருதோ அன்னைக்கு வந்து நீ வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்குள்ளே வந்து தோணுது. உங்களுக்குள்ளே என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த சீரியலை வந்து முடிச்சிட்டா கூட பரவாயில்லடா, ஏன்டா இப்படி வந்து பண்ணுறீங்க? நம்ம மல்லியை வந்து போட்டு எப்போ பாரு வந்து சாவடிக்கிறது தான் உங்களுக்கு வந்து பிளானேன்னா அதுக்கு வந்து மல்லி சாவது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதையை வந்து வச்சுருக்கலாம். மல்லின்னு மட்டும் ஏன் வந்து டைட்டிலில் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லியை ரோஸ்ட் பண்ணுவது, மல்லியை வதக்கி எடுப்பது, மல்லிக்கு துன்பம் கொடுப்பது, மல்லிக்கு கஷ்டத்தை கொடுப்பது அப்படின்ற மாதிரி வந்து பேர் எதனா ஒன்று வச்சுருந்தா கூட சூப்பராக இருந்திருக்கும். கதை வந்து ஒரு விறுவிறுப்பாக, ஓ கதை பேரே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பார்த்துருந்துருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புரிஞ்சிக்காத புருஷன், உதவாத புருஷன், உதவாத அக்கா, புரிஞ்சிக்காத அக்கா, அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட டைட்டில் இருந்திருக்கேடா, அந்த டைட்டில் ஏதாச்சும் ஒரு டைட்டிலில் வந்து வச்சுருக்கலாம். எதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மல்லின்னு சொல்லிட்டு வந்து ஷார்ட்டாக வந்து மல்லின்னு மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லின்னு மட்டும்தான் பேர், ஆனால் மல்லியை போட்டு எப்படியெல்லாம் வதக்கணுமோ, இந்த சிறுகீரை வந்து வதப்பாங்க, வதக்கி வந்து பொரியல் வந்து செய்வாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி வந்து போட்ட உடனே ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த கீரை. அதை வந்து க கடாயில் போட்ட உடனே வந்து அப்படியே சுருங்கி போயிடும். அந்த மாதிரி வந்து போட்டு மல்லியை வந்து போட்டு நல்லா சுருக்கி எடுத்துகிட்ருக்கீங்க. அவ்வளோ வந்து வறுக்கிறீங்க போட்டு. அவன் பாவங்க அந்த மல்லி என்ன தான் தப்பு பண்ணாங்க சொல்லுங்கள். அவங்க வந்து விஜய் கூட இருந்தாங்க ஒரு நைட்டு, அதுவும் வந்து புருஷன் கூட இருந்தது. புருஷன் கூட இருக்கிறதே வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள அவங்களா ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. அவங்களும் கூட உன் கூட தானடா இப்படி தானடா வந்து படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களே வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்க முடியுமா? அதே மாதிரி அவங்க பெத்த தாய் வந்து என்ன நினைப்பாங்க, தாம் பொண்ணு அவங்களுடைய புருஷன் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும்னு தான் சொல்லி நினச்சாங்க. வேறு யாருக்காச்சும் வந்து இந்த மாதிரி வந்து தொழில் வந்து பண்ணிவிட்டாங்களா? பொண்ணுக்கும் தன்னுடைய மாப்பிள்ளைக்கும் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரே ரூமில் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து விட்டாங்க. இதில் வந்து என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு வந்து தெரில. இதில் வந்து என்ன தப்பு, இதில் வந்து என்ன குறைய வந்து கண்டுபிடிச்சிட்டான்னு வந்து தெரில. அது ஒரு மூதேவி அந்த ராஜி வந்து சொல்லி சொல்லுதே அப்படின்றதுக்காக அந்த மூதேவி பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு இந்த விஜய் வந்து நல்லா டிங்குடங்கு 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 டிங்குடங்குன்னு ஆடுறது வந்து மிகவும் தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் சொல்லி சொல்லுவேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டென்ஷன் ஆகி வந்து மேலே வந்து போயிட்டாருங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து அன்னபூரணி இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ வந்து வீட்டுக்கு வந்து நமக்கு வந்து சூடு சொரணையும் இல்லைன்னு சொல்லி வந்து நான் வந்து சொல்லிட்டு வந்து வந்தனே, அப்படின்ட்டு வந்து மல்லி முன்னாடியும் வெண்பா முன்னாடியும் வந்து நின்றுட்டுருக்காங்க. இப்போ வந்து என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த செக்யூரிட்டி வந்து அப்படி சொன்னதும் வந்து எல்லாமே இவங்க மேலே தான் வந்து திரும்பி விடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மல்லியும் வந்து பேசாமல் வந்து சைலண்ட்டாக வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்பா குட்டியை வந்து பார்த்துக்கிட்டு நின்றுட்டுருக்காங்க. வெண்பா, நான் வந்து பாத்தியம்மா, நம்ம வந்து பண்ணது எல்லாமே வந்து தப்பாக முடிஞ்சு போச்சு. அந்த செக்யூரிட்டி வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் நடந்ததெல்லாம் வந்து சொல்லி சொன்னான். ஆனால் கடைசியில் வந்து ஃபோட்டோ எடுத்தது வந்து நான் தான் சொல்லி சொ வந்து சொல்லி சொல்லிட்டானே, எனக்கு வந்து மனசே வந்து ரொம்ப வலிக்குது. உங்கள் அம்மா வேறு வந்து என்னை வந்து மூஞ்சி கூட வந்து பார்க்கல. என்ன தான் வந்து நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருக்கணும்னு தானே வந்து நினச்சேன், இது வந்து தப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி கிட்ட வந்து அன்னபூர்ணி அம்மா வந்து புலம்பிட்டு இருக்காங்க. உடனே அங்கே வந்து மேலேருந்து ஒரு சவுண்டு, ஏய் வெண்பா உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து யார் அந்த சவுண்டு கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி தாங்க. மல்லியே வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்ட்டு நம்ம வெண்பா வந்து உள்ளே கூப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் நடக்கிற விஷயத்த வந்து சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு அந்த ஸ்கூலில் நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து போதுங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஃபுட் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன ஃபுட்டு, என்ன மாதிரியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த எபிசோடில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.